ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. இன்னைக்கு the art of simple living புத்தகத்திலிருந்து ஒரு அருமையான தகவல். தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இக்கணத்தில் உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்வதற்கு உங்களால் முடிந்த அளவு சிறப்பாக முயற்சி செய்யுங்கள். அது சிறப்பான விஷயங்களுக்கு இட்டு செல்லும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, Like பண்ணுங்க, Share பண்ணுங்க, Comment பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம தெரிவிங்க. நீங்க இன்னைக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை தயவு செஞ்சு உடனே தொடங்குங்க அப்படிங்கிறது தான் இந்த கதையினுடைய தலைப்பு. நீங்கள் மேகங்களை துரத்தி கொண்டு ஓடாதீர்கள், உங்களால் ஒருபோதும் அவற்றை பிடிக்க முடியாது. இது வந்து ஒரு கதை சுருக்கம் மாதிரி, சின்ன சுருக்கம். இதனோட விளக்கத்தை நான் இப்போ சொல்ல போகிறேன். ஏன் இந்த கதையை வந்து அவங்க ஒரு உதாரணமாக சொல்கிறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மேகங்களை துரத்துறதை பற்றி ஒரு கதை இருக்குது. இப்போது நான் சொல்கிற விஷயத்தை அப்படியே எல்லாருமே கற்பனை பண்ணுங்க. இப்போ நீங்கள் ஒரு வயல்வெளியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ வயல்வெளியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வெயில் சுட்டு எரிக்குது. குனிஞ்சு நிமிர்ந்து நாற்று நடவோ அல்லது களை பறிக்கிறதோ ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அல்லது நிலக்கடலையை பிடுங்கிக்கிட்டு இருக்கிறதோ கிழங்கு பிடுங்குறதோ ஏதோ ஒரு வேலையை நீங்கள் வயலில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ உங்களுக்கு வெயில் சுட்டு எரிக்குது, வேர்த்து கொட்டுது. அப்படியே வானத்தை நிமிர்ந்து பார்க்குறீங்க, வெயில் சுட்டு எரிச்சுக்கிட்டு இருக்கு. தூரத்தில் ஒரு வெள்ளை மேகம் அது வந்து இருக்குது. இப்போ நீங்கள் நினைக்கிறீங்க, என்ன யோசிக்கிறீங்க? ஆஹா, அந்த மேகம் எப்படி இங்கே வந்துடும், நமக்கு ஒரு நிழலை கொடுத்துரும் அப்படின்றது நீங்கள் யோசிக்கிறீங்க. அதுக்குள்ளே நீங்கள் அது அந்த அதை நினச்சிட்டு அதுக்கு அடுத்தது என்ன யோசிக்கிறீங்கன்னா, அது இங்கே வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் ஓய்வு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வு எடுத்த போயிடுறீங்க. சப்போஸ் நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் தவறாக கூட இருக்கலாம். ஏன்னா பொழுது சாயிற வரைக்கும், அதாவது ஈவினிங் ஆகிற வரைக்கும் கூட மேகம் வராமலே போயிடலாம். ஏன்னா அந்த மேகம் வருன்றது வருமா வராதுன்றது உங்களுக்கு தெரியாது. பட் ஆனால் நீங்கள் யோசிச்சது என்னன்னா, மேகம் இங்கே வர வந்துடும் வரலாம் அப்படின்றதான் நீங்கள் யோசிச்சிருக்கீங்க. ஆனால் அது வருமா வராதான்னு டெஃபினட்டாக உங்களுக்கு தெரியாது. ஸோ நீங்கள் ஓய்வு எடுக்கிறேன்னு போயிட்டீங்கன்னா, செய்கிற வேலையை விட்டுட்டு ஓய்வு எடுக்க போயிட்டீங்கன்னா, சப்போஸ் மேகம் வரும் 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 வரும்னு ஈவினிங் கூட ஆயிடலாம். ஸோ உங்கள் வேலையெல்லாம் தடைப்பட்டு போயிடும், உங்களோட வெற்றியை அது தடுத்துரும். ஸோ அதனால் நீங்கள் எப்போ என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும், என்ன வேலை செய்யணும்னு நினச்சாலும் அதை உடனே செய்யுங்க, செஞ்சுக்கிட்டே இருங்க. ஏற்கனவே அதிர்ஷ்டம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிற ஆளுங்க வெற்றி பெற்றதை பார்த்து ஒரு பொறாமைப்படுறதோ, அவங்களுக்கு கிடைச்சிருச்சு அவங்களோட டேலண்ட்டு எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறதோ, அது தப்பு பண்ணாதீங்க. இதை யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் முன்னேற முடியாது அப்படின்னு சொல்கிறாரு Shunmyo Masuno. So நீங்கள் உங்களோட உழைப்பை போட்டுக்கிட்டே இருங்க. இப்போது திடீர்னு நீங்கள் மேனேஜர் ஆகணும்னு நினைக்கிறீங்க.
மேனேஜருக்கு உண்டான தகுதியை வளர்த்துக்கணும்னா சப்போஸ் நீங்கள் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தான், ஒரு மேனேஜருக்கு கீழே வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் மேனேஜர் நம்ம எப்படி வழி நடத்துறாரு, நம்ம இதில் என்ன திருத்தம் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு வருமே தவிர்த்து, மேனேஜர் ஆகணும்னு ஆசை மட்டும் இருக்குது, ஆனால் நீங்கள் எம்ப்ளாயோட ஒர்க்கை மட்டுமே தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ திடீர்னு உங்களுக்கு ஒரு மேனேஜர் பதவி கொடுக்குறாங்க, அப்போ உங்களுக்கு என்ன பண்ணணும்னே தெரியாது. இது எப்படி சொல்லலாம்னா, இன்னைக்கு இருக்கிற பொலிட்டிஷியன்ஸ் மாதிரி கூட நம்ம வச்சுக்கலாம். திடீர்னு அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிற ஆட்கள் அந்த மாதிரியும் நீங்கள் நினச்சிக்கலாம். தப்பா ஒன்றும் சொல்லலை. எதுக்குமே ஒரு உழைப்பு இருக்குது, ஒரு காலம் இருக்குது. நீங்கள் ட்ரெயின் ஆகணும், எல்லாத்துக்குமே ட்ரெயின் ஆகணும். ஒரு தோசை சுடுறதுக்கு கூட நீங்கள் ட்ரெயின் ஆகணும். இன்னைக்கு ஒரு கடையில் ஒரு தோசை மாஸ்டருக்கு ஆயிரத்தி இரநூறுபா சம்பளம். நீங்கள் எடுத்ததும் போயிட்டு ஒரு கடையில் ஆயிரத்தி இரநூறுபா சம்பளம் வாங்கிட முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஏன்? ஏன்னா உங்களுக்கு தோசை ஊற்ற தெரியாது. நீங்கள் வீட்டில் தூடுற மாதிரி தோசையை அங்கே சுட முடியாது. வீட்டில் உங்களை யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் ஒரு வேலைக்குன்னு போகிறப்ப கண்டிப்பாக கேட்பாங்க. அதுக்குண்டான பயிற்சியும் அதுக்குண்டான காலக்கெடுவும் கண்டிப்பாக எல்லாருக்குமே தேவை. ஸோ இதைத்தான் அவர் சொல்கிறாரு, உங்களோட உழைப்பை நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக ஒரு நாள் வந்து அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டும். அன்னைக்கு நீங்கள் இதுக்கு எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும். நீங்கள் எதில் எந்த விஷயத்தில் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே தயாராக இருக்கணும். நீங்கள் ஒரு மியூசிக் டைரக்டராக இருக்கலாம், ஒரு டைரக்டராக இருக்கலாம், ஒரு கேமராமேனாக இருக்கலாம், அல்லது ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் அதுக்கு உண்டான கிரவுண்ட் ஒர்க் அதை நீங்கள் பண்ணியே ஆகணும். அதுக்காக நீங்கள் இதெல்லாம் வந்தால் தான் நான் பண்ணுவேன்னு வெயிட் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது வரும்போது உங்களுக்கு எந்த ஒரு அனுபவமே இல்லாமல் போயிடும். ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்களை இப்போ இருந்தே பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா தான் அதுக்கு உண்டான டைம் அமையும் போது சடக்குன்னு நீங்கள் அதில் இறங்கி உங்களுடைய வேலையை தொடங்க முடியும். உடனே ஆளுமைக்கு நீங்கள் இறங்கலாம், ஒரு ஓனர் ஆகலாம், ஒரு கேமராமேன் ஆகலாம், ஒரு டைரக்டர் ஆகலாம், ஒரு ஹீரோ ஆகலாம், எல்லாமே ஆக முடியும். என்ன நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணிக்கோங்க. இதே போல அடுத்த கதையில உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.